பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து தேங்காய்லாம் அரைச்சு ஊற்றி செய்யறது.
ஆதாரம் அந்த தேவன் நானே சேர்ந்தான் இந்த மாலை நாவார.
டேஸ்ட் வந்து நேத்தே வந்து செஞ்சிருந்து ஊற வச்சு பார்த்தீங்கன்னா பழம் ஒரு சொல்லி நைட்டே வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு குட்டீஸ்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கு என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான சமையல் தாங்க சமைச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் சாதத்துல இருந்து பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா சுட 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 சாதம் வடிச்சு வச்சிருக்கேன். சாதத்துக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான முட்டை குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க. இந்த முட்டை குழம்பு பாத்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளா செஞ்சிடலாங்க. தேங்காய்லாம் அரைச்சு ஊற்றி செய்யறது. டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்மளுடைய லைவ்லயும் வந்து ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா வீடியோவாகவும் இருக்குங்க, கண்டிப்பா பாருங்க. குழம்பு வந்து கொதிச்சு வரும்போது ஒரு சிலர் வந்து நாங்களே கூட வந்து முட்டை வந்து உடச்சி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இது போல் வந்து முட்டை வேக வச்சு போட்டு செய்வாங்க. அது ஒரு ஸ்டைல்ல செய்யலாங்க. இது பாத்தீங்கன்னா முட்டையை நல்லா வேக வச்சுட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு பாத்தீங்கன்னா குழம்பு வந்து கறி குழம்பு ஸ்டைல்ல வந்து செஞ்சுட்டு பாத்தீங்கன்னா லாஸ்டா வந்து முட்டையை போட்டு இறக்குறது. இதுவும் பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதுல தேங்காய் அரைச்சி ஊத்தும் போது பாத்தீங்கன்னா தேங்காய், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சி இந்த குழம்பு செய்யறதுங்க. இது கூடவே வந்து சீக்ரெட் மசாலாவான தனியா, பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம ஹோல் ஸ்பைஸ் பிரியாணி மசாலா இருக்குல்ல, அதெல்லாம் பொன்னிறமா வறுத்து அரைச்சிட்டு அதையும் போட்டு செய்யறோங்க. டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் இருக்குங்க. குழம்பு ஓப்பன் பண்ணாலே போதும், பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கேட்கற அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தோசை இட்லி தாங்க செஞ்சிருக்கேன். தோசை வந்து பாத்தீங்கன்னா நேத்தே வந்து செஞ்சிருந்தேன். அதனால இன்னைக்கு இட்லி செஞ்சிருக்காங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா தோசை ஒரு நாள், இட்லி ஒரு நாள் செய்வேங்க. 2 நாள் போல தோசையை செஞ்சுட்டாங்க. குட்டீஸ்க்கு வந்து இட்லியை விட தோசை வந்து ரொம்பவே பிடிக்குங்க. ஏன்னா எனக்கு வந்து தோசை தான் பிடிக்கும், தோசை தான் சாப்பிடுவேன். இட்லி வந்து நான் சாப்பிடவே மாட்டாங்க. அதே போலதான் எங்க வீட்டு குட்டீஸும் சரி இன்னைக்கு இட்லி செய்யலாம்னு சொல்லி செஞ்சிருக்காங்க. இட்லி பாத்தீங்கன்னாலே தெரியும், சூப்பரா வந்து பஞ்சு போல நல்லா சாஃப்டா இருக்குல்ல. இது போல வந்து செஞ்சீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லா இருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா பொரியல் என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பொரியல் வந்து வாழைக்காய் பொரியல் செஞ்சிருக்காங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கு இந்த வாழைக்காய் பொரியல். இது வந்து எப்படி செய்யறது அப்படின்னு சொன்னா, வாழைக்காய் வந்து பாத்தீங்கன்னா வேக வச்சுட்டு தண்ணியெல்லாம் இருத்துடணுங்க. இருத்துட்டு எண்ணெய், கடுகு, இது கூடவே வாழைக்காய் போடணுங்க. வாழைக்காய் போட்டுட்டு தேங்காய்லாம் துருவி போட்டு செய்யறது. டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணது எல்லாமே வந்து சின்ன வெங்காயத்துல சமைச்சிருக்கேங்க. நம்ம என்னதான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணி சமைக்கும் போது வந்து அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது. நம்ம சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்குங்க. அதிகமா சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு சிலர் வந்து உரிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. தண்ணியில் நல்லா கொஞ்ச நேரம் வந்து ஊற வச்சுட்டு நீங்க உரிச்சிங்க அப்படின்னா கண்ணு இருந்தும் கண்ணீர் வராம ரொம்ப சுலபமா வந்து உரிச்சிடலாங்க. இதே போல வந்து பூண்டும் உரிச்சு எடுத்துக்கலாம்.
அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சட்னி செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு தாளிக்கல, டைம் கொஞ்சம் ஆயிட்டதுனால பாத்தீங்கன்னா சட்னி வந்து தாளிக்காம வச்சிருக்கேன். சூப்பரா பாத்தீங்கன்னா சமையல் எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டாங்க. சரி வாங்க, இதுக்கப்புறம் வந்து குட்டீஸ் வந்து வந்து 3 நாளுக்கு அப்புறம் இன்னைக்குதான் வந்து ஹோம்ஒர்க்ல வந்து சைன் போடுறது அப்படி இப்படி வேலையெல்லாம் ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து மேல வரத்துக்குள்ள நம்ம லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அவங்க பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட போட்டு கொடுத்துடலாங்க. இட்லி மூடி வச்சிடறேன், அது ஆறிடும்ல, அதனால இப்ப வாங்க குழம்பு வந்து செஞ்சுக்கலாம். எப்பவுமே பாத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து நீங்க லீவ்ல இருக்கும்போது கழுவி வைக்கும் போது பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல எல்லாம் குட்டீஸ் இருக்கிறதுனால மேல இருக்கிற பாக்ஸ் இருக்காது, கீழே இருக்கிற பாக்ஸ் இருக்காது, எல்லாம் தொலைஞ்சு போயிடும், எல்லாம் எங்கன்னா எடுத்து போட்டுருவாங்க. அதனால பாத்தீங்கன்னா நான் எப்பவுமே வந்து பாக்ஸ் வாஷ் பண்ணோம் அப்படின்னா இது போல வந்து கூடையில நம்ம தனியா எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா வந்து குட்டீஸ் வந்து எடுக்க மாட்டாங்க. நம்ம சொல்லி வச்சுட்டோம்னா கண்டிப்பா வந்து அவங்க எடுக்க மாட்டாங்க. இப்ப வாங்க குழம்பு வந்து போட்டுக்கிறேன். ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை வந்து இப்போ வச்சுக்கிறாங்க. சாப்பிட்டு ஸ்கூலுக்கும் வந்து வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து அதிகமா தாங்க முட்டை சேர்த்திருக்கேன். 20 முட்டை போல போட்டு நான் இன்னைக்கு குழம்பு செஞ்சிருக்காங்க. உங்க வீட்டுல எல்லாம் நீங்க வந்து எவ்வளவு குழம்பு போட்டு முட்டை போட்டு குழம்பு செய்வீங்கன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா எப்பயும் போல பொரியல் வச்சுக்கிறாங்க. இந்த பொரியல் வந்து எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால வந்து கண்டிப்பா வாரத்துக்கு ஒரு நாள் வாழைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், கீரை பொரியல், அது போல வந்து பொரியல் வகைகள் எல்லாம் செஞ்சு கொடுக்கணுங்க. அவங்களும் வந்து சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. செய்யறதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆகாதுங்க. சும்மா அப்படியே டக்குன்னு வந்து வாழைக்காயை கட் பண்ணோமா பொரியல் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கலாம். ரொம்பவே சுலபமா செஞ்சிடலாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தோட்டத்திலே வந்து அதிகமா வந்து வாழைக்காய்லாம் இருக்குங்க. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து வாழைக்காய்னா பழம் வருது. இந்த மாதிரி பொரியல் செய்யறது வந்து மரம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சுங்க. இப்பதான் வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம தோட்டத்திலே வந்து ஃப்ரெஷ்ஷா நம்ம வாழைக்காய் பறிச்சு பொரியல் செய்யலாங்க. சாதம் வச்சுக்கிறேன். உங்க வீட்டுல நீங்க என்னென்ன சமையல் சமைச்சீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எங்க வீட்டுல வந்து இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருக்கேன். ரொம்பவே சூப்பரான சமையலுங்க. இது பாத்தீங்கன்னா குட்டீஸ் ஃபுட்ஸ்க்கும் நைட்டே வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நேத்தே வந்து நான் முட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேங்க. அப்பதான் நம்ம காலையில சமைக்கும் போது சீக்கிரமா எழுந்து சமைக்குவோங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து 4:30 மணி போல வந்து என்னுடைய மார்னிங் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுங்க. அரை மணி நேரம் போல கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறம் சமைக்க வந்தேன்னா கரெக்டா இருக்குங்க டைமு. அதனால பாத்தீங்கன்னா நைட்டே வந்து நான் முட்டை குழம்பு என்னென்ன செய்ய தேவையோ அதெல்லாம் நம்ம செஞ்சு வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில எழுந்து டக்குன்னு சமைச்சிடலாம். காலையில எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க ஊர் பக்கம் கடை திறக்கிறதுக்கே 7 மணி போல ஆயிடும். அதுக்கப்புறமா நம்ம போய் வாங்கிட்டு வந்து சமைக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுங்க.
அதனால பாத்தீங்கன்னா நம்ம என்ன சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நைட்டே வந்து பிளான் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த பொருள் எல்லாம் நம்ம வீட்டுல இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணுங்க. செக் பண்ணிட்டு சொன்னோம் அப்படின்னா வீட்டுல வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம டக்கு டக்குன்னு நம்ம சமைச்சு குடிச்சிட வேண்டியதாங்க. இன்னைக்கான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வந்து குட்டீஸ் வந்து முட்டை குழம்பு சாப்பிட்டுருப்பாங்க. எடுத்துன்னு போகவும் பாத்தீங்கன்னா முட்டை குழம்பு தான் வச்சிருக்கேன். கவினுக்கு வந்து ரைஸ் கம்மியாவே வச்சுக்கிறேங்க, அவன் வந்து சாப்பிட மாட்டான்ல, அதனால. அடுத்ததா வாழைக்காய் பொரியல் வந்து கொஞ்சமா வச்சிருக்கேன். கவின் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பொரியலுக்கு நல்லாவே சாப்பிடுவாங்க, ரொம்பவே பிடிக்குங்க. இன்னைக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து எதுவுமே செய்யலைங்க. எனக்கு கடையில வாங்கி சாப்பிட்டுருப்பாங்க. பிஸ்கெட் அப்படின்னு ஃப்ரூட்ஸ் ஏதாவது வந்து கீழே வாங்கி வந்து வச்சிருப்பாங்க, அது வந்து எடுத்துப்பாங்க அவங்களுக்கு பிடிச்சத. அதனால வந்து இன்னைக்கு ரொம்பவே சிம்பிளா வந்து இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்ல எல்லாம் பேக் பண்ணணுங்க. லஞ்ச் பாக்ஸ்ல எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போட்டு கொடுத்துட்டு சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு வந்து அனுப்ப வேண்டியதுதான். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அம்மா வந்து கீழே வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாமளும் போய் வாங்க சாப்பாடு ஊட்டி ரெடி பண்ணலாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். உங்க வீட்டு குட்டீஸ்க்கு நீங்க என்னென்ன சமையல் சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.
அணையே அந்த முள்ள சந்திரனை சொந்தம் கொண்ட சுந்த.